இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் காராமணி போட்டு ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காராமணி குழம்பு செய்யறதுக்காக நான் வெள்ளை காராமணியை ராத்திரியே ஊற வச்சுட்டேன். காலையில் ரெண்டு வாட்டி அலசிட்டு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை வதக்கி வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறமா அதை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. அதே போல் ரெண்டு தக்காளியையும் மிக்சியில் போட்டு அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டரை கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, சீரகம், சோம்பு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கணும். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நாலு துண்டு தேங்காயை அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுலேயே வதக்கிட்டு காராமணி வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். நம்ம காராமணி அப்புறம் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறமா. ஏன்னா காராமணி நல்லா வெந்திருக்கு. இப்போ கத்திரிக்காயை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம். இது ஒரு டீஸ்பூன் இருக்கும், இல்லைன்னா ஒன்றே கால் டீஸ்பூன் இருக்கும். ஒரு மூடி போட்டு கத்திரிக்காயை வேக வைக்கலாம். கத்திரிக்காய் வெந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த காராமணியை இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறையெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கொட்டை போட்டு வைக்கிற குழம்புக்கெல்லாம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். மீன் குழம்பு புளி குழம்புக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றக்கூடாது. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. கொத்தமல்லி போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருந்த தேங்காயிலேருந்து பால் மட்டும்தான் எடுத்து ஊற்றிருக்கேன். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்குது. ருசியான காராமணி கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.